உண்மை நம்பிக்கை CHRIS LAND PROMOTER. இன்னைக்கு நாகர்கோவிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. கொஞ்சம் பழைய வீடு தான். ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. மொத்த லேண்டு ஒன்றே முக்கால் சென்ட் இடம். காங்கிரீட் போட்ட வீடு தான். ஒரு ஆறு வருஷம் பழைய வீடு. இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. பாதையை நீங்கள் பார்க்கும்போது தார் ரோடு தான். பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் ரூட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் நடந்து வந்தாச்சுன்னா இந்த வீட்டுக்கு வந்துடலாம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. ஒன்றே முக்கால் சென்ட் இடம். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இதில் தனியாக ஒரு ஒரு கதவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தனியாக ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பக்கத்தில் ஃபஸ்ட்டில் ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், அப்படி ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடாக இது விற்பனைக்கு இருக்குது. வீட்டு மின் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு படி பைப்பு இருக்குது வச்சுருக்காங்க. எல்லா வசதியும் இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸில் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நாகர்கோவில் பறக்கை பகுதியில், பறக்கை சுற்று வட்டாரத்தில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு சின்ன பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஆள் கேட்டிருக்கீங்க. அதனால் நம்ம இன்றைக்கி நீங்கள் வரும்போது நம்ம உள்ளே பார்க்கலாம். வீட்டுக்காரங்க சாவி எடுத்துகிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம வெளியே எடுத்து வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு வரும்போது நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாம் பார்க்கலாம். வீடு நல்லா நீட்டாக இருக்குது. உங்களுக்கு அழகான வீடு தான், சின்ன பட்ஜெட்டு தான். உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரலாம். இந்த YouTube channel Chris Land Promoter Kanyakumari மாவட்டத்தில் நம்ம குறைஞ்ச பட்ஜெட்டில் பார்த்து பார்த்து இடங்களை போட்டுட்டு இருக்கோம். இந்த யூடியூப் சேனலு உண்மையாக நம்பிக்கையாக செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலியில் உள்ள ஆளுக்கெல்லாம் இந்த சேனலை பற்றி நீங்கள் சொல்லலாம். சொல்லும்போது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், நம்பிக்கையாக இருக்கும். லேண்டு எங்கிட்ட வாங்கலாம், பழைய வீடு வாங்கலாம், தோப்பு வாங்கலாம். எல்லாமே விலை கம்மியாக நியாயமான ரேட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிறப்பாக நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.